கொடுக்கிறா. வேல் வாங்கி கொள்கிறான் பிள்ளை. இன்னைக்கு இந்த வேல் வாங்குற காட்சியை இன்னைக்கும் இத்தனை அறிவில முதிர்ந்து விட்டோம், அநியாயத்துல பெருகி விட்டோம் சொல்லுகிற அத்தனை பேரும் கண்கூடாக காணக்கூடியது. சிக்கலுக்கு போனோம். நாகப்பட்டினத்துக்கு பக்கத்துல இன்னைக்கும் அம்பாள் சந்நிதி கீழே இருக்கும், முருகன் சந்நிதி மேல இருக்கும். அங்கிருந்து முருகனை கொண்டு வருவார்கள். சூரசம்ஹாரத்துக்காக வேல் வாங்க வருவான். எல்லா ஊர்லயும் இருக்கிற மாதிரி பஞ்சலோகத்துல செய்த விக்கிரகம் தான். இன்னைக்கோ நேத்திக்கோ அதுல ட்ரிக் பண்ணி செஞ்சதில்லை. அது எத்தனையோ ஆயிரம் காலத்துக்கு முன்னால செய்யப்பட்ட சிலை. உங்க ஊர் கோயில்ல இருக்கிறது அதே தான். அந்த விக்கிரகத்தை எடுத்துக்கொண்டு வருவார்கள். அம்பாள் சந்நிதியில நிறுத்தி மந்திரங்களை சொல்லி சொல்லி குறுக்கி நடுக்கி சாமியை கொண்டு போவார்கள். அம்பாள் கையிலிருந்து வேலை வாங்கி முருகன் கிட்ட கொடுப்பாங்க. அந்த வேலை வாங்குற போது அந்த செப்பு திருமேனியில முத்து முத்தா வியர்க்கும். யார் வேணா பார்க்கலாம், யார் வேணா பார்க்கலாம். இதுல மூடு மந்திரம் எல்லாம் இல்லை. அது அந்த அர்ச்சகர் அந்த முகத்தை எல்லாம் தொடைப்பார். முருகனோட முடத்தை தொடச்சி தொடச்சி அந்த வேல் வாங்கி முடிக்கிறதுக்குள்ள அந்த துண்டு ஈரமா போயிட்டு புழிஞ்சா தண்ணி சொட்டும். இது எதை சொல்றது? இதுல என்ன ட்ரிக் இருக்கு? அற்புதங்கள் என்பது கடவுள் இல்லை என்று சொல்லுகிறவர்கள் இது மாதிரி பல திருத்தலங்களுக்கு போய் பார்த்தால் தான் அறிவுக்கு அப்பாற்பட்ட அதிசயங்கள் நடக்கிற போது நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்கிறது. கன்னியாகுமரிக்கும் சுசீந்திர நாகர்கோயிலுக்கும் சுசீந்திரத்துக்கு இடையில கேரளபுரம்னு ஒரு இடம். அங்க ஒரு பிள்ளையார், எல்லாரும் கோயிலும் இருக்கிற மாதிரி அரச மரத்தடியில் அங்கேயே நாலு பிள்ளையார் இருப்பார். அந்த ஒரு பிள்ளையார் வருஷத்துக்கு ஆறு மாசம் கருப்பா இருப்பார், ஆறு மாசம் வெள்ளையா இருப்பார். நான் பத்து இடம் பார்த்திருக்கேன். அவர் கருப்பாகிற போது அந்த அரச மரத்து இலை கரும்பச்சையா இருக்கும். அந்த பக்கத்துல இருக்க கிணத்து தண்ணி கருகருன்னு இருக்கும். நாகர்கோவில்ல சுவாமிக்கு அடியில இருந்து எடுத்து கொடுக்குற மண்ணு கருத்த நிறமா இருக்கும். அதே வெள்ளையா இருக்கிற போது அந்த இலை முழுக்க வெளிர் பச்சை, தண்ணி நல்லா பால் மாதிரி இருக்கும். அங்க கொடுக்கிற மணல் வெள்ளையா இருக்கும். இது எப்படி நடக்குது? நாகர்கோவில் எங்க இருக்கு, சுசீந்திரம் தாண்டி போற அந்த கோவில் எங்க இருக்கு, இதுக்கு அதுக்கு என்ன ஜாயிண்ட்? மற்ற பிள்ளையார்லாம் அப்படியே தான் இருக்கும். அந்த ஒரு பிள்ளையார் மட்டும் உத்தராயணம் தட்சிணாயனத்துக்கு மாறும். கடைசி ஆக ஆக கொஞ்சம் கொஞ்சமா கருப்பு கருப்பா புள்ளி வரும். அந்த காலம் வந்த உடனே முழு கருப்பாயிடும். மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமா அந்த கருப்பு மறைய வெள்ளையாயிடும். இன்னைக்கும் திருப்புறம்பயத்திலே தேரூரஞ்சம் பிள்ளையார்னு ஒருத்தர், வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அவருக்கு அபிஷேகம். கிட்ட போய் பார்க்கலாம். ஏதோ ஆண்டவனுடைய அருளினாலே கருவறைக்கு அருகிலே போய் சுவாமியை பார்க்குற அளவுக்கு ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு. இதெல்லாம் சொல்றதுனால தலையில ஒன்றும் ஒரு ஒரு சின்ன மயிரழ கூட துவாரம் இருக்காது. குடங்குடமா நீங்க தேன் அபிஷேகம் பண்ணா அத்தனை தேனும் பிள்ளையாருக்குள்ள போயிட்டு வெளியே வராது.
அதே மாதிரி ஆந்திராவில் மங்களகிரி பானக நரசிம்மர். அந்த நரசிம்மருக்கு வாயில இவ்வளவு ஒரு சின்ன கோடு தான் இருக்கும். பானகம் தான் நைவேத்தியம். வெளியே பானகம் கரைச்சிக்கிட்டே இருப்பாங்க வெள்ளத்தை போட்டு, ஒரு எறும்பு இருக்காது. அதே பானகத்தை அங்கிருந்து வாங்கி அங்க வச்சு பாருங்க, ஒரு நிமிஷ நேரத்துல எறும்பு வந்து மொய்க்கும். அந்த செய்யற இடத்துல வரவே வராது. அந்த பானகத்தை நீங்க பிரார்த்தனை பண்ணி இவ்வளவு பெரிய அண்டா நிறைய பானகம் கரைச்சிக்கிட்டு போய் அதை எடுத்து எடுத்து அந்த நரசிம்மர் வாயில ஊத்துவாங்க. கரெக்டா நூல் பிடிச்ச மாதிரி அதுல பாதி அண்டா உள்ள போயிடும். அதுக்கு மேல கொப்பளிக்கும். சிலையிலிருந்து கலகலகல நம்ம குழந்தை வாந்தி எடுக்கிற மாதிரி கொப்பளிக்கும். அதை வெளியே வர்றதை எடுத்து தான் பிரசாதமா தருவாங்க. சரி, ஒரு பெரிய அண்டாவில் பாதி அண்டா உள்ள போகுது. ஒரு டம்ளர்ல பானகம் கரைச்சிட்டு போறீங்கன்னு வச்சுங்க, பாதி அண்டா உள்ள போற நரசிம்மர் வாயில ஒரு டம்ளர் பானகம் போகணும்ல, அதுலயும் பாதி தான் போகும். ஒரு டம்ளர் பானகம் கொண்டு போனாலும் பாதி டம்ளர் தான் போகும், வெளியே வந்துடும். இது எப்படி எப்படி சொல்ல சொல்லுங்க உங்க பகுத்தறிவு வாதியெல்லாம் முடியாது. அதே மாதிரி இன்னைக்கு திருநல்லம் என்பது கோனேரி ராஜபுரம், கும்பகோணம் பக்கத்துல, தேடித்தான் போகணும். அதெல்லாம் படிச்சு வச்சுக்கிட்டு அங்கங்க போய் தேடணும். அங்கே ஒரு கதை சொல்லுவார்கள். பெரிய நடராஜா, எட்டரை அடி உயரம். அங்க அது அந்த நடராஜா பெரியவர், எட்டரை அடி உயரம். அவர் ஒரு இதுல தான் வச்சிருக்காங்க, கருவறையெல்லாம் கிடையாது. அதுக்கு அந்த கோனேரி ராஜபுரத்துல தான் நாலு பக்கத்திலேயே அக்ரஹாரம். அங்க இருக்கிற வேதியர்கள் தான் உண்மையான வேதியர்கள். எப்படி வாழ வேண்டுமோ வேத சாஸ்திரம் கடித்த பண்டிதர்கள் அங்கதான். அங்க ஒரு அரசன் வருகிறான், நாளை காலைக்குள்ளாக எனக்கு ஒரு எட்டரை அடிக்கு ஒரு நடராஜா பண்ணணும்னு சிற்பி இருந்தார். சிற்பி சொன்னார், காத்தாலைக்குள்ள பஞ்சலோகத்தை உருக்கி அச்சு பண்ணி அதை ஊத்தி அது காஞ்சி அதை செதுக்கி பண்ண முடியாது. நாளை காலைக்குள்ள நீ நடராஜா கொண்டு வரலைன்னா உன் தலையை வெட்டிடுவேன்னு. அந்த ரெண்டு பேரும் கணவனும் மனைவியும் பஞ்சலோகம் செம்பு வெள்ளி தங்கம் ஈயம் பித்தளை எல்லாத்தையும் சேர்த்து கொதிக்க வைக்கிறாங்க. குழம்பு கொதித்து கொண்டு இருக்கிறது, இன்னும் அச்சு கூட பண்ணல. அப்போ ஒரு முதியவர் அங்க வருகிறார். ஐயா எனக்கு தாகமா இருக்கு, தண்ணி கொடுங்க. அப்ப அவர் சொன்னார், ஐயா நாங்க வந்து தாழ்ந்த ஜாதி, அதாவது நம்ம நாமளே தான் தாழ்த்திக்கிறோம், ஆண்டவன் சொல்லல. நீங்க அக்ரஹாரத்துல போய் தண்ணி வாங்கி குடிங்க. இல்லப்பா நீயே குடு, எங்ககிட்ட தண்ணி இல்ல, ஏதோ குளம் இருக்கு போய் குடிங்க, அதான் அங்க அடுப்பு மேல வச்சிருக்கேன் தண்ணியை குடுன்னார். ஐயா இது குழம்பு, உலோக குழம்பு, மடமடன்னு அதை வாங்கி குடிச்சார். வந்தவர் அப்படியே நடராஜாவாயிட்டார். இது அந்த கதை. ஆனா அதுல என்ன அற்புதம்னா, அந்த நடராஜாவுக்கு கையில ரேகைகள் தெரியும். எந்த நடராஜாவுக்கும் கிடையாது. அந்த நடராஜாவுக்கு கையில ரேகை தெரியும். இந்த அள்ளையில நமக்கு இருக்கிற மாதிரி மரு இருக்கு. நமக்கு இருக்கிற மாதிரி மருன்னு ஒண்ணு வருமே, இது மாதிரி அந்த மரு இருக்கு. கிட்ட போய் தொட்டு பாருங்க. நாங்க நான் தான் போய் தொட்டு பார்த்தேன், படிச்சுட்டு போனேன். கேட்டவொடனே அவன் தெரிஞ்சுக்கிட்டான், ஓ இவங்க தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்காங்க. இந்த அற்புதம் எப்படி நடக்குது? அது சிக்கல் அற்புதம், ஒரு சிக்கல் இல்லாத அற்புதம்.